MS தோனியை பற்றி தான் பேச போகிறோம். என்னென்னு சொன்னால், இந்த எக்ஸ் வேலை தளத்தில் வந்து இவர் IPL இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிற IPL இவர் பெருசாக விளையாடி இருக்கிறார் என்று சொன்னப்போ நான் அதை பற்றி கொஞ்சம் போய் பார்த்து நான் ரிசர்ச் பண்ணி என்னென்னு சொன்னால், அது 7 மேட்சில் not out விளையாடி இருக்கிறார். அதாவது அவுட் படாமல் கிறிஸ்ல நின்றுட்டு வெளியேறி இருக்கிறார். இதில் அவர் என்னென்னு சொன்னால், 7 மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 37, 1 1 4 28 4 5 என்ற ஓட்டங்களை எடுத்து அவுட் ஆகாமல் வெளியேறி இருக்கிறார். இதற்கான முக்கிய காரணம் என்ன சொன்னால், அந்த 37 எடுத்திருக்கிறார். அது அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த டீம் வந்து ஆல்ரெடி நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டு அப்ப அவர் போயிட்டு அந்த வல்ல கண்ணை மூடிட்டு விளாசிட்டு போயிட்டார். மற்ற மேட்ச்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை பெருசாக. கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓவருக்கு ஒரு ஓவரில் வாரார், இல்லாட்டி 5 போலுக்கு முன்னம் வாரார். அப்போ அப்படி வரும்பொழுது ஒரு ஓவர் தான் அவர் எதிர்கொள்கிறார் என்று பார்க்கும்பொழுது அவருடைய அவுட் ஆகிற சான்ஸ் வந்து அவருக்கு மிக மிக குறைவாக தான் இருக்கும். ஆகையால் அது பெருசாக இல்லை என்றுதான் உண்மை. இதே தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் இந்த வேர்ல்ட் கப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூசிலாண்டோட நடந்த மேட்ச்சில் 11 போலுக்கு 25 ரன் அடிக்க வேண்டியிருக்கும். அதை கூட பெருசாக அடிச்சிருக்க மாட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வெரி சிம்பிள் அடிச்சு முடிக்க வேண்டிய மேட்ச். என்ன இதில் நான் உங்களை ஸ்க்ரீனில் காட்டியிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், 25 ரன் அடிக்கணும் 11 போலில் ஈஸியாக அடிக்கலாம். நொட்டிட்டே இருப்பார், ஒன்றுமே செய்ய மாட்டார். அப்போ நல்ல பிளேயர் தான், அதில் எது சந்தேகம் இல்லை. நல்ல கேப்டன், இந்தியாவுக்கு ஒரு வேர்ல்ட் கப் எடுத்து கொடுத்தாரு, நல்ல இதுதான். ஆனால் சில சமயங்களில் என்ன செய்கிறாருன்னு அவருக்கே தெரியாது போல இருக்குது. அப்படி தான் நினைக்கிறேன். இந்த ரசிகர் அவர்கிட்ட ரசிகர் மேலும் அப்படி தான், ஏதோ அவர் ஏதோ இங்கே இருந்து வானத்திலிருந்து வந்த மாதிரியான கதையெல்லாம் இருக்குது. இந்த IPL அவர் பெருசாக ஒன்றும் செய்யலை என்றதுதான் என்னுடைய வாதம். என்னென்னு சொன்னால் not அவுட்ன்றது அவர் ஒன்றுமே இல்லை. என்ன டீமுக்காண்டி அவுட் படுறது இல்லை, டீமுக்காண்டி விளையாடணுன்றதான் உண்மை. ஆனால் இவர் வந்து அப்படி இல்லை, என்ன டீமுக்காக விளையாடுற மாதிரி இல்லை. இந்தியன் பிளேயர் எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது, அந்த டீமுக்காண்டி விளையாடணும்ன்ற இது இல்லை, தங்களுக்காண்டியே விளையாடணும். அப்போ இவரும் வந்து இந்த IPL இப்போ தனக்காக தான் விளையாடி கொண்டிருக்கிறார் என்றது தெரிய வருது. டீமுக்காக விளையாடுறார் என்றதை பற்றி இல்லை. ஆகையால் ரசிகர்கள் கொஞ்சம் விளங்கிக் கொள்ளணும், என்ன சில ரசிகர்கள் கொஞ்சம் விளங்கிக் கொள்ளும், இவர் ஒன்றுமே செய்யவில்லை என்றதான் உண்மை.